அண்ணா வணக்கம்.
தள்ளி நில்லு. ஆ,
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? மாட்டு பேர் என்னன்னு சொல்லுங்கண்ணா.
சப்தலிபுரம் ஜேபிஆர்.
சப்தலேபுரமா?
சப்தலிபுரம் மதுரைக்கு பக்கத்து ஊர் சப்தலிபுரம்.
சப்தலிபுரம்
ஆ,
மாட்டு பேரு சப்தலிபுரம் ஜேபிஆர்னா.
J P R.
Ah,
Okay okay okay. இதுக்கு முன்னாடி எந்த தெருவு நான் போட்டிருக்கீங்க?
இதான் ஃபர்ஸ்ட்டு.
இதுதான் ஃபர்ஸ்ட்டு.
இதான் ஃபஸ்ட் தெரு. சரி, கம்மம்பேட்டை வந்து தேர்ந்தெடுத்த காரணம் என்னண்ணா?
ஏற்கனவே நிறைய வாட்டி ப்ரைஸ் வாங்கியிருக்கு.
கம்மான்பேட்டையில் இந்த தெருவில் இந்த மாடு வாங்கிட்டு வந்ததுக்கு முன்னாடி வேற ஒருத்தர்கிட்ட நிறைய இந்த தெருவில் ப்ரைஸு கரெக்டான முறையில் நேர்மையாக ப்ரைஸ் கொடுப்பாங்க.
நேர்மையா
சிறப்பாக நடத்துவாங்க.
ஆ, சிறப்பாக நடத்துவாங்க. வழிமுறைகள் கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இராணுவத்தில் இருக்காங்க. இந்த ஊருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. நம்ம இந்தியாவுக்காக வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள்.
ராணுவ வீரர் தான் மாட்டு ராணுவ
நானும் மிலிட்ரி ஆர்மியில் தானே இருக்கேன்.
நீங்கள் ஆர்மியில் தான் இருக்க. ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் வந்து முன்னாடி வந்தால் தானே அந்த eruthukattu திருவிழாவுக்கு ஒரு மரியாதை இருக்குது.
அதான் தமிழ் தமிழரோட பாரம்பரியமான இந்த eruthukattu ஒரு சீரும் சிறப்புமாக நடத்தக்கூடிய இது வந்து இந்த ஆர்மி அவங்களுக்கு ஒரு பற்று இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஆளுங்க இங்கிருந்து அங்கே போனால் கூட அங்கே சும்மா போகிற மாட்டை கூட பிடிச்சி அங்கே பொட்டு குங்குமம் வச்சு இந்த வாட்டி பொங்கலுக்கு பண்ணியிருக்கோம். அது மாதிரி மாடு இது பண்ணியிருக்கோம்.
சரி சரிண்ணா. இந்த வேலூர் மாவட்டத்தில் வந்து இப்போ வந்து eruthukattu வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதாவது இது கடைசி தேர்வுன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ உங்களுடைய கருத்து சொல்லுண்ணா.
கடைசி தெரிய தெருவாக இருந்தால் அவங்கவுங்க ஏரியாவில் இப்போ எலெக்ஷன் வருதுன்னா எலெக்ஷனை புறக்கணிப்போம். ரெண்டாவது மறியல் பண்ணுவோம். அவங்கவுங்க ஊரில் மறியல் பண்ணணும். எல்லாம் போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் மறியல் பண்ணி எந்த பிரயோஜனம் கிடையாது. அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க மாடு வீட்டில் சும்மா வச்சுருக்கிற பசு மாடு கூட பிடிச்சின்னு வந்து தெருவில் கட்டி மறியல் பண்ணோம்.
அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எருது விடும் திருவிழாவில் தான் வந்து இந்த மாதிரி பர்மிஷன்லாம் மறுக்கப்படுது.
அது
மற்ற ஏழு எட்டு மாதமாக வந்து சும்மா தான் இருக்குது மாடு. இப்போ வந்து விடுற டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதில் வந்து இந்த கொரோனா தொற்று வந்து காரணம் காட்டுறாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
கொரோனா
கொரோனா தொற்று இதுக்கு முன்னாடி சொல்லவே இல்லை. திருப்பி மாடு விட்டோன்னே திருப்பி அது கொரோனா பத்தி எதுவுமே சொல்லல, திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் மாடு.
கொரோனா தொற்று வந்து பரவாயில்ல. இங்கே வந்து நம்ம ஸ்டேட்டில் இல்லை, இந்தியாவில் மெயின் இடம் டெல்லினா டெல்லிலையும் கிடையாது, கர்நாடகாலையும் கிடையாது, அதிகபட்சம் மகாராஷ்டிரா இருக்குன்றாங்க. இது மொத்தமே கார்பரேட் பண்ணுற ஒரு ஊழல் அரசு ஆட்சி தான், வேற ஒன்றும் கிடையாது. மெயின் அதான் எலெக்ஷனு இப்போ இப்போ வருதுண்ணா எலெக்ஷனு, பேரூராட்சி மாநகராட்சி எலெக்ஷன் வருது.
எலெக்ஷன் நடத்த கூடாதுன்னு சொல்லிடுப்பா. கொரோனா தொற்று இல்லை, எலெக்ஷன் நடத்த வேணான்னு சொல்ல சொல்லுங்க. கொரோனா இல்லை, எலெக்ஷன் நடத்தி வேணான்னுடுங்க.
அந்த எலெக்ஷனை புறக்கணிப்போம்ண்ணா. அப்படி மாடு விடாமல் போனான்.
நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கணும்னா எந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
கோரிக்கை வந்து மூணு சுத்துனா ஒரு தெருவில் மூணு சுத்து. நம்மளுக்கு பன்னெண்டு மணி ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணி வரைக்கும் கம்பல்சரி கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைக்கணும்னா
இல்லை க கவர்மெண்ட்டுக்கு, அதாவது எருது விடுறதை பற்றி என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க? அது
இந்த ஜனவரி ஸ்டார்ட் பொங்கல்ல இருந்து ஏப்ரல் மாதம் வரும் கம்பல்சரி. இந்த வருஷம்லாம் எந்த ஒரு நார்மலாக ஏப்ரல் மே வரைக்கும் நார்மலான சிறப்பான முறையில் இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி பண்ண வைக்கணும். இது எங்களோட கோரிக்கை.
ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா காலை விடுற டைமில் தான் இந்த மாதிரி eruthukattu பர்மிஷன் இல்லை அப்படின்றது வந்து நடைபெறுது. ஸோ மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரசிகர்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்றது தான் உங்களுடைய கருத்து இல்லை?
ஆமாம், எங்களோட.
ஸோ ரொம்ப நன்றிண்ணா, இது வரைக்கும் கேட்ட கேள்விக்கு பதில். தேங்க்ஸ்ண்ணா.
ஆ, thanks.